Good evening friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குடும்ப வாழ்க்கையில் விருப்பமே இல்லாமல் வாழ்கிறவங்க அவங்களோட கேரக்டர்களை பற்றி இப்போ பேச போகிறேன், சரிங்களா? ஒரு சிலருக்கு ஒரு குடும்ப ஒரு சில குடும்பத்துங்களில் பார்த்தோம்னா ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃபை பிடிக்காது, இல்லாட்டி ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்ட் பிடிக்காது. அப்படி இருக்கிற குடும்பத்தில் என்ன நடக்குன்னா, எப்படிலாம் உங்கள் குணங்கள் இருக்கும், உங்களோட அன்றாட வாழ்க்கையில் எப்படிலாம் உங்களுக்குள்ள பிரச்சனைகள் வரும், எதனால வரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணால் நான் என்ன சொல்ல வரேன்னு புரியாது. ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வாரத்தில் மூணு வீடியோ போட்டுட்ருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை மூன்று நாட்களும் ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் மேலே வீடியோ போட்டுட்ருக்கேன். டெய்லியும் ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கேன். எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேவா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? அதாவது என்னென்னா, விருப்பம் விருப்பம் அன்பு, பாசம் இது எல்லாமே ஒன்று தான். அது அப்படி இருக்கிறவங்க விருப்பம் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அதாவது கடை க கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உலகத்துக்காக, குடும்பத்துக்காக, பிள்ளைகளுக்காகன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மறைச்சி அவங்க சந்தோஷமே இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ளே எவ்வளோ பிரச்சனைகள் வருது, எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், எப்படிலாம் பிரச்சனை வரும் அப்படிங்கிறத பற்றி நான் பார்க்கலாம், ஓகேவா? என்னென்னா, ஹஸ்பண்ட் நினைக்கிற விஷயங்களை ஒய்ஃபுக்கிட்ட சொ அதாவது சொல்லாமல் இருக்க காரணம் என்னென்னா, அவங்க மனசில் நீங்கள் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ, ஹஸ்பண்ட் மனசில் இருக்கிறத ஒய்ஃப்கிட்டேயோ இல்லை ஒய்ஃப் அண்ட் ஒய்ஃபோட மனசுக்குள்ளே இருக்கிறத ஹஸ்பண்ட்கிட்டே மனசு விட்டு பேச மாட்டேங்கிறாங்க, அவங்கள யாரோ மாதிரி நினைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் அவங்களுக்கு விருப்பமே இல்லாமல் அவங்க கூட இருக்காங்கங்கிறத புரிஞ்சுக்கணும், சரிங்களா? யாருமே பிடிக்கலைன்னா அவங்கள விட்டு விலகி தான் இருக்கணும்னு நினைப்பாங்க, சரிங்களா? அது உண்மை தானே? இப்போ நம்மளுக்கு யாராவது பிடிக்கலைன்னா அவங்கக்கிட்ட நம்ம ஒழுங்காக பேச மாட்டோம், முகம் கொடுத்து பேச மாட்டோம். அவங்கள விட்டு விலகி இருக்கணுங்கிறது தான் நம்மளுக்கு நோக்கமாக இருக்கும், சரிங்களா? அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒருத்தவங்க ஒரு வீட்டுக்குள்ளேயே ரெண்டு பேர் இருக்கோம் அப்படிங்கும்போது என்ன பண்ணுறது, ஏதோ கேட்கறதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி அப்படி இருக்கும்போது என்ன ஆகுனா சந்தோஷமாக பேசவே மாட்டாங்க, சரிங்களா? விருப்பமே இல்லாமல் சந்தோஷமே இல்லாமல் இருக்காங்க குடும்பத்துக்குள்ளேனா சந்தோஷமாக மனசு விட்டு பேச மாட்டாங்க. எங்கேயும் போ எங்கே போனாலுமே வெளியில் ரெண்டு பேரும் சேர்ந்து போக மாட்டாங்க. எதையுமே ஆசைப்பட்டு வாங்கி கொடுங்கன்னு கேட்க மாட்டாங்க, வாங்கி கொடுக்கவும் மாட்டாங்க, சரிங்களா? அதாவது ஏதாவது கேட்டாலுமே கோபமாக பேசுவாங்க. இப்போ ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப்கிட்ட ஆசையாக கேட்குறாங்க, ஏதாவது வேணுமா, என்ன கேளு நான் வாங்கி தரேன்னா, ஒய்ஃபுக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து கோபமாக படின்னு பேசிடுவாங்க. அதே மாதிரி ஒய்ஃப் ஏதாவது ஆசைப்பட்டு ஹஸ்பண்ட்டை கேட்குறாங்க அப்படின்னா ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃபை பிடிக்கல பிடிக்காம இருக்காங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க படின்னு ஏதாவது கோபமாக பேசிடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தான் வாழ்க்கையில் நடந்துகிட்ருக்கும், சரிங்களா? அதாவது முகம் காட்டி எப்பவுமே பேச மாட்டாங்க. முகத்தை சு அப்படியே சுருக்கிக்கிட்டு போயிடுவாங்க, கோவப்பட்டு போயிடுவாங்க. எந்த இடம்னு பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையுமே நல்லா சந்தோஷமாக பேசுவாங்க. ஆனால் நம்ம பார்த்ததும் பேச்சை குறைச்சிட்டு அப்படியே அமைதியாக போயிடுவாங்க. இல்லாட்டி அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்துக்குவாங்க. சரிங்களா? எதையுமே மதித்து கேட்கவோ சொல்லவோ மாட்டாங்க நம்மக்கிட்ட. ஏன்னா அவங்களுக்கு நம்மளை பிடிக்கல, பிடிக்கலன்னா அப்படி தானே ஒதுங்கி தானே இருக்கணும். எதையும் நம்ம என்ன சொல்கிறது, ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க நம்ம கேட்டாலும். அதே மாதிரி ஏதாவது சொ ஏதாவது சொல்ல முக்கியமான விஷயமா இருந்தால் அதை நம்மளை மதித்து சொல்ல மாட்டாங்க. எதையுமே நம்மக்கிட்ட டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்க. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறோம், இல்லை வீட்டில் விசேஷம் இருக்குது, இல்லாட்டி வேறு ஏதோ ஒரு வீடு சம்மந்தமாகவோ ஏதோ ஒரு வேலை இருக்குது அப்படிங்கும்போது நம்மக்கிட்ட எதையுமே டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க இஷ்டத்துக்கு முடிவு எடுத்துகிட்டு அவங்க போய்கிட்டே இருப்பாங்க. எப்போவுமே வெறுப்பாகவே நடந்துக்குவாங்க. ஒரு வீட்டில் வந்து குடும்பத்தில் சந்தோஷம் பாசம் எதுவுமே இருக்காது. எப்பயுமே வெறுப்பாகவே இருப்பாங்க. வீட்டுக்காரர் இருந்தாவே என்ன எண்ணெயில் போட்ட கடுகு மாதிரி சட சடன்னு வெடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. கால் பண்ணுனா என்ன பண்ணுவாங்க, பிஸின்னு சொல்லிடுவாங்க. அதுவே அடுத்தவங்க கால் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, நல்லா சந்தோஷமாக பேசுவாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது என்ன ஆகும், நம்மளுக்கு எவ்வளோ கோவம் வரும், நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், மனசு வலிக்கும்ல. அப்புறம் என்னென்னா நமக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நமக்காக எந்த ஒரு டைமும் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. அதாவது நம்ம தேவைகளை புரிஞ்சுக்க மாட்டாங்க. நம்மளுக்கு என்ன தேவைகள் இருக்கும், நம்ம அவங்களுக்கு பார்த்து பார்த்து பண்ணுவோம். ஆனால் நம்மளோட தேவைகளை அவங்க கேட்கவும் மாட்டாங்க, சொன்னாலும் புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. அடுத்தவங்களுக்காக ஆயிரம் அறிவுரைகள் சொல்லுவாங்க. ஆனால் அவங்களோட குடும்ப வாழ்க்கையில் பார்த்தோம்னா ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அதை கண்டுக்கவே மாட்டாங்க. அதாவது ஆனால் நம்ம கேட்டால் அதாவது கேட்டால் கூட ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க எதுவுமே. அவங்களுக்காக நம்ம விழுந்து விழுந்து வேலை பார்த்தாலும் அதில் ஆயிரம் குறைகளை மட்டும்தான் பார்ப்பாங்க. நம்ம எப்படி பண்ணியிருக்கோம், எவ்வளோ கஷ்டத்தில் அந்த வேலைகளை பார்த்துருக்கோம் அப்படிங்கிறதுலாம் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அதில் என்ன குறை இருக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் அவங்க கவனித்து நம்மளை பே நம்மக்கிட்ட சொல்லி திட்டுவாங்க. சரிங்களா? நம்ம வேலைகளுக்கான மரியாதை எப்போதுமே கிடைக்கவே கிடைக்காது. அவங்க செய்கிற சின்ன வேலையாக இருந்தால் கூட அதை பெருசாக நான் அப்படி பண்ணேன், அவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு பெருசாக பேசுவாங்க. ஆனால் நம்ம என்ன தான் வேலை செஞ்சாலும் அந்த அதுக்கு வந்து வேலைக்கான பலன் கிடைக்காது, மதிப்பு கிடைக்காது. வரவு செலவில் பத்து ரூபாய் குறைஞ்சா கூட ஆயிரம் கேள்வி நம்மளை கேட்பாங்க. ஆனால் அவங்க நம்மக்கிட்ட ஒரு ரூபாய் கூட ஒரு ரூபாய்க்கு கூட கணக்கு சொல்ல மாட்டாங்க. நம்ம தெரியாமல் செய்கிற தவறை ஆயிரம் முறை சொல்லி காட்டுவாங்க. ஆனால் அவங்க தெரிஞ்சு ஆயிரம் தப்பு பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வந்து அவங்கள கேட்கக்கூடாது. மற்றவங்க முன்னாடி அவங்களுக்கு மரியாதை கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து நம்மளுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. யாராக இருந்தாலும் எந்த இடமா இருந்தாலும் என்ன, நம்ம நம்மளோட மரியாதைக்கு ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டாங்க. ம மதிக்கவே மாட்டாங்க. படீர் திடீர்னு பேசுவாங்க, இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசுவாங்க. மற்றவங்க இருக்காங்களே இவங்க முன்னாடி பேசணும்னா நம்ம இவங்களுக்கு கஷ்டமாயிருமே, இல்லை இன்சல்ட்டிங் ஆயிடுமே, மரியாதை குறைஞ்சிருமே அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை. அவங்கள கோவத்தை அந்த நேரத்தில் காட்டணும், அதுதான். சரிங்களா? ஆனால் நம்ம மரியாதையை யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்க. நம்மளை மற்றவர்கள் முன்னாடி இன்சல்ட் பண்ணுற மாதிரி இழிவாக பேசுவாங்க.
இல் அதாவது நம்ம வார்த்தைக்கு மதிப்பே இருக்காது. நம்ம என்ன சொன்னாலுமே அதை ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க சொல்கிறது மட்டும்தான் நம்ம கேட்கணும்னு பிடிவாதமாக இருப்பாங்கங்க. நமக்குன்னு எந்த ஒரு விருப்பு வெறுப்பும் இருக்கக்கூடாதுன்னு அவங்க கண்டிப்பாக இருப்பாங்க, நினைப்பாங்க. இருந்தாலுமே அதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. நமக்கு ஏதாவது ஆசைகள் இருக்குது அப்படின்னாலுமே அதை அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம நம்மளை வந்து மற்றவங்க பாராட்டுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து சந்தோஷப்பட மாட்டாங்க. அந்த இடத்துல ஆமாம் இவ பெரிய இதை பண்ணிட்டா, பெரிய என்ன சொல்கிறது, ஒரு பெரிய சாதனை அடை அடைஞ்சிட்டா, அதுக்கு போய் மரியாதை கொடுக்குறீங்க அப்படின்னு நம்மளை இழிவாக பேசிடுவாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறது, அவங்க ஒரு சின்ன விஷயத்த பண்ணி அவங்க மற்றவங்க பாராட்டிட்டாங்க அப்படின்னா அதை நம்ம பெருமையாக சந்தோஷப்படுவோம், சரிங்களா? இதுதான் அவங்களுக்கும் நம்மளுக்கும் உள்ள வித்தியாசம். அதாவது அன்பு இருக்கிறவங்களுக்கும் இல்லாதவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். அன்பு இருக்கிறவங்க வந்து யார்கிட்டையும் யாரையும் நம்மளோட நம்மளுக்கு பிடிச்சவங்கள விட்டு கொடுக்க மாட்டோம், இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேச மாட்டோம். ஆசைப்படுறதெல்லாம் நம்ம வந்து அவங்களுக்கு புரிஞ்சு நடந்துக்குவோம். அவங்க ஆசைப்படுறத தீர்த்து வைப்பேன், வேண்டியதை நம்ம நிறைவேற்றி வைப்போம். ஆனால் பிடிக்காதவங்கன்னா எதுவுமே நடக்காது. செய்கிற வேலைகளில் வந்து நல்லது நடந்தால் அதுக்கு காரணம் நான் தான் சொல்லிட்டு பெருமையாக காலரை தூக்கி விடுவாங்க. அதுவே ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் இந்த இவ தான் காரணம், இந்த இவன் தான் காரணம், நான் சொல்ல சொல்ல கேட்காம செஞ்சா செஞ்சியா அப்படின்னு சொல்லிட்டு பழியை நம்ம மேலே போட்டுருவாங்க. நம்மளோட பாசத்தை கூட வேஷம்னு சொல்லுவாங்க. நம்ம என்னதான் விழுந்து விழுந்து பார்த்துக்கிட்டாலும் அவ அவகிட்ட பாசம்லாம் இல்லை, வேஷம் போடுறா, அவளோட தேவைக்காக வேஷம் போடுறா அப்படின்ட்டுருவாங்க. ஆனால் உண்மையான பாசத்தை புரிஞ்சுக்காதவங்களா இருப்பாங்க. அவங்களுக்காக நம்ம மேலே எப்பயுமே அவங்களுக்கு நம்ம மேலே எப்பயுமே பாசமே இருக்காதுங்க. பாசம் இருந்துச்சுன்னா இவ்வளவும் நடக்காதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம சிக்கனமாக இருந்தாலுமே செலவு பண்ணுறதாவே பேசி நம்மளை திட்டுவாங்க. ஆனால் அவங்க தேவையில்லாத விஷயத்துக்கெலாம் செலவு பண் வேஸ்ட்டாக செலவு பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அவங்களுக்கு உடம்பு முடியலைன்னா நம்ம அவங்கள கவனிச்சுக்கணும்னு நினப்பாங்க. ஆனால் அதுவே நம்மளுக்கு உடம்பு முடியாமல் படுத்து கிடந்தோம்னா ஏதாவது மாத்திரை வாங்கி தின்னுட்டு இருக்கிற வேலைகளை பாரு அப்படி அப்படியே கிடக்குன்னு சொல்லிட்டு திட்டுவாங்க. அவங்க தலைவலியை கூட அவங்களால தாங்க முடியாது. அதுக்கு படாத பாடுகள் இருக்கிறவங்கள பூரா வேலை வாங்குவாங்க. ஆனால் நம்ம படுத்த படுக்கையாக கிடந்தாலுமே அது பெருசாக தெரியாது. ஏதாவது வாங்கி போட்டு பேசாமல் வேலையை பாரு அப்படின்ட்டுருவாங்க, அசால்ட்டாக பேசிடுவாங்க. அது நம்ம உடம்புக்கு நம்ம உடம்பு பற்றி அவங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இருக்காது. நம்ம என்னதான் பார்த்துக்கிட்டாலும் கவனிக்கலைன்னு தான் சொல்லுவாங்கங்கிறத அவ அதுதான் உண்மை. ஆனால் நம்ம நம்ம இருந்தாலும் இல்லாத மாதிரி போய்கிட்டே இருப்பாங்க, எதையும் கண்டுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் உங்கள் குடும்பத்தில் நடந்திருக்கா? உங்கள் ஹஸ்பண்ட் பண்ணியிருக்காங்களா? இல்லை உங்கள் ஒய்ஃப் உங்ககிட்ட அந்த மாதிரி நடந்திருக்காங்களா? இல்லை உங்கள் ரிலேஷன்ஸில் யாராவது அந்த மாதிரி பண்ணுறா பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா, thank you.